பிள்ளைகள் தமிழ் தெரியாமல் போனதற்கும் அவர்கள் தமிழை பழகிக்கொள்ளாமல் போனதற்கும் யாரோ சில தயவர்கள் போட்ட தடைதான் காரணம் என்று கூறி நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யாதீர்கள் குருதி உங்கள் பிள்ளைகளுக்கு முதல் மொழியாக தமிழை கற்றுக் கொடுங்கள் இது வெறும் அல்ல நம் பண்பாடு சிந்தனை அறம் நாம் பத்து சொற்களை பயன்படுத்தினால் நான்கு சொற்கள் பேசுகின்றோம் நம் பிள்ளைகள் பேசும்பொழுது எட்டு சொற்களை பெற பேசுகின்றார்கள் இது இப்படியே நீடித்தால் நம் பேரப்பிள்ளைகள் தமிழை அருங்காட்சியகத்தில் வேடிக்கை பொருளாக பார்ப்பார்கள் சில காலங்களுக்கு பிறகு நம் மொழி ஏன் இப்படி வழக்கொழிந்து போனது என்று விடை தெரியாமல் தேடும் பொழுது அதற்கு காரணமே நாம் தான் என்பது தெரியாமல் திணறிக் கொண்டிருப்போம் தமிழனாக பிறந்து தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் எனக்கு சரியாக பேச வராது என்பதும் என் தந்தை யார் என்று எனக்கு தெரியாது என்று கூறுவதும் ஒன்றுதான் தமிழ் நம்முடைய அடையாளம் பணத்தை பொருளை புகழை இழந்துவிட்டால் கூட மீட்டெடுத்து விடலாம் ஆனால் அடையாளம் இழந்தவர்களாக நம் தலைமுறையை மாற்றிவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது நம் அடையாளம் காப்பது நம் ஒவ்வொருவரின் கையிலும் இருக்கின்றது வீட்டில் தமிழில் பேசுங்கள் பிற மொழி கலவாமல் பேசுவதற்கு நம் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுங்கள் தமிழ்நூட்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் படிப்பதற்கு பழக்குங்கள் பொதுவெளிகளில் பேசும்போது பேசும்பொழுது தமிழில் தான் பேச தொடங்க வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் ஐயா அம்மா மாமா அத்தை வணக்கம் நன்றி மகிழ்ச்சி நல்லது சிறந்தது என்ற வார்த்தைகளை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துமாறு அவர்களை பழக்குங்கள் ஒரு மொழியினுடைய பாதுகாப்பு என்பது அதன் பயன்பாட்டில் தான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள் நம் மொழியை மட்டும் விட்டுவிடாதீர்கள் நம் மொழியை மட்டும் விட்டுவிடாதீர்கள் என் தலைமுறையை அடையாளமற்றவர்களாக ஆக்கி விடாதீர்கள் கைகூப்பி கேட்கின்றேன் நம் தமிழை விட்டுவிடாதீர்கள்